ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கணவன் மனைவிக்கு இடையே நடந்த உரையாடல். மனைவி திவ்யா கணவனை ராம் அப்படின்னு கூப்பிடுறா. ராம் அதுக்கு ம் சொல்லுடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு திவ்யா என்னால் நம்பவே முடியலடா அப்படிங்கிறாங்க. என்னடி நம்ப முடியலை அப்படின்னு ராம் கேட்குறாங்க. இப்படி ஒரே பெட்டில் உன் பக்கத்தில் படுத்துப்பேன்னு. அதுக்கு ராம் ம் அப்படிங்கிறாங்க. அடுத்து திவ்யா நீ நம்பினியாடா இதெல்லாம் நடக்கும்னு அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராம் ம் எதை சொல்கிற அப்படிங்கிறாங்க. இப்போ தான் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே 3 வருஷம் ஓடிப்போச்சு, எப்படியோ கல்யாணமாகி இப்போ உன் பக்கத்தில் படுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராம் ம் நான் உன்னை விட்டுருவேனா செல்லம் அப்படிங்கிறாங்க. அடுத்து ராம் வந்துட்டு அங்கே பாருடி நிலா பெருசாக முழுசாக தெரியுதுங்கிறாங்க. அதுக்கு திவ்யா இன்னைக்கு பௌர்ணமி போலடா, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராம் வந்துட்டு ம் ஆமாண்டி அப்படிங்கிறாங்க. அடுத்து திவ்யா எனக்கு ஒரு டவுட்ரா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன டவுட் அப்படின்னு ராம் சொல்கிறாங்க. செல்லம் ஏன்டா நிலா தூரமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுவாடி நிலாவுக்கு தான் தான் ரொம்ப அழகுன்னு திமிரா இருந்துச்சு அதான். அதுக்கப்புறம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் கடவுள் நிலா கிட்ட சொன்னதான். என்ன சொன்னதா அப்படின்னு திவ்யா கேட்குறாங்க. நீ ரொம்ப அழகாக இருக்கன்னு திமிரா பேசாத, உன்னை படைச்சதே நான் தான்னு சொன்னதான். அதுக்கு திவ்யா வந்துட்டு அப்புறம் நிலா என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ராம் வந்துட்டு அப்புறம் நிலா சொல்லும். என்ன சொல்லும் அப்படின்னு திவ்யா கேட்டிருக்காங்க. அதுக்கு ராம் வந்துட்டு என்னை விட யாரும் இங்கே அழகா இல்லை, நான் தான் இந்த உலகத்திலே அழகு, அதனால் அப்படித்தான் திமிரா இருப்பேன்னு சொல்லிச்சான். அதுக்கு திவ்யா வந்துட்டு கேட்குறாங்க, அப்புறம் கடவுள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராம் நிலா அப்படி சொன்னதும் கடவுளுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. சரி என்ன செஞ்சது கடவுள் அப்படின்னு திவ்யா கேட்குறாங்க. நிலா திமிரை அடக்க என்ன பண்ணலாம்னு யோசித்த கடவுள் நிலாவை விட ரொம்ப அழகான ஒரு பொண்ணை படைச்சதாம் அப்படின்னு சொல்கிறாங்க ராம். அதை கேட்ட திவ்யா உண்மையாவா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராம் வந்துட்டு ஆமாண்டி, கடவுள் தன்னை விட ஒரு அழகான பொண்ணை படைச்சிட்டேன்னு நிலா கோச்சிக்கிட்டு பூமியை விட்டு தூரமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு திவ்யா வந்துட்டு அவ்வளவு அழகான பொண்ணு யாருடா மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராம் அந்த அழகான பொண்ணு இப்போ என் பக்கத்தில் படுத்துட்டு நிலா கதை கேட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. டேய் ஃப்ராடு கலாய்க்கிறியா அப்படின்னு திவ்யா சொல்கிறாங்க. இல்லடி உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு ராம் சொல்கிறாங்க. என்ன உண்மை? நீ பேசுறது அழகு, நீ கொஞ்சுறது அழகு, என்னை லவ் பண்ணிட்டு இவ்வளோ கேரிங்காக இருக்கிறியே அது அழகு, மொத்தத்தில் நீ மட்டும்தான் எனக்கு அழகு, நீ தாண்டி என் அழகு தேவதை அப்படின்னு ராம் சொல்கிறாங்க. போதும் போதும் இன்னைக்கு இதுவே போதும் அப்படின்னு திவ்யா சொல்கிறாங்க. இதுவே போதுமா, இனிதானடி ஆரம்பமே அப்படிங்கிறாங்க. அதுக்கு திவ்யா வந்துட்டு நான் தூங்க போகிறேன் போ அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராம் வந்துட்டு நான் தூங்க விட மாட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுவ அப்படின்னு திவ்யா கேட்குறாங்க. திவ் அப்படிங்கிறாங்க. திவ்யா வந்துட்டு ம் சொல்லுங்கிறாங்க. I love you பேபிங்கிறாங்க. திவ்யா ம் என்ன I love you so மச்டா மாமா அப்படின்னு திவ்யாவும் சொல்கிறாங்க. அவ்வளோதானா அப்படின்னு ராமு கேட்குறாங்க. ம் நீ மட்டும் விட மாட்டியேடா மாமா குட்டி அப்படிங்கிறாங்க. அதன் பின் என்ன நடக்கும் என்பது உங்கள் விருப்பமே.